வணக்கம். வேர்ல்டு லெவலில் பிஸ்னஸில் நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டே வருது. அது காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரம்ப் தான் அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அமெரிக்காவோட பட்ஜெட் மசோதாவில் நிறைய மாற்றங்கள் இருந்ததால் அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்திலேருந்து தொழிலதிபர் எலான் மஸ்க் வெளியேறியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவில் அதிபர் ட்ரம்ப் ரெண்டாவது முறையாக பதவியேற்றதும் அரசோட செலவினங்கள்லாம் குறைப்பதற்காக தொழிலதிபர் எலான் மஸ்க் தலைமையில் அரசு செயல்திறன் துறை உருவாக்கப்பட்டுச்சு. அந்த நிலையில் அமெரிக்க அரசோட பட்ஜெட் தயார் செய்யப்பட்டது. எலான் மஸ்க் தலைமையிலான இந்த அரசு செயல்திறன் துறை தெரிவித்த அந்த பரிந்துரைகளுக்கு மாறாகவே இருந்துச்சு. மக்களுக்கு ஏராளமான வரி சலுகைகளோட இராணுவ பட்ஜெட் செலவினங்களும் அதிகமாக இருந்தது. அதிபர் ட்ரம்ப்போட மிகப்பெரிய சிறந்த பட்ஜெட் ஏமாற்றம் அளிப்பதாக தொழிலதிபர் எலான் மஸ்க் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் எலான் மஸ்க் எக்ஸ் தளத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தோம்னா, சிறப்பு அரசு ஊழியராக எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் முடிவுக்கு வருகிறது. வீண் செலவினங்களை குறைக்க வாய்ப்பளித்த அதிபர் ட்ரம்ப்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அமெரிக்க அரசோட மிகப்பெரிய பட்ஜெட் நிதி பற்றாக்குறையை அதிகரிச்சிருக்கு. அரசு செயல்திறன் துறையோட பணிகளை குறைத்து மதிப்பிட்டிருக்கு. இந்த பட்ஜெட் பெரியதாக இருக்கலாம், மிக அருமையானதாக இருக்கலாம், ஆனால் ரெண்டும் சேர்ந்ததாக இருக்குமா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, முக்கியமாக ட்ரம்ப் நிர்வாகத்திலேருந்து எலான் மஸ்க் விலகியிருக்காரு அப்படிங்கிற செய்தி தான் இப்போது எங்கே பார்த்தாலும் பேசப்படுது. எலான் மஸ்கோட இந்த முடிவுனால வேர்ல்டு லெவல்லையும் சரி அமெரிக்காவிலையும் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், அது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.